இந்தியா இலங்கையோடு 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே தமிழர் தரப்பாக இந்தியா ஒப்பமிட்டிருந்தது. தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை வழங்குவதற்காகவும் இலங்கையிலே நடைபெற்ற ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் தான் இலங்கை இந்திய ஒப்பந்தம் இங்கே எழுதப்பட்டது. அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் முழுமையாக ஒருவருக்கும் இன்றும் தெரியாது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே நிறைய விடயங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பாகவே எழுதப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களுடைய அரசியல் உரிமை தொடர்பிலே அது ஒரு மிகவும் ஒரு பலகீனமான ஒப்பந்தமாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் வடக்கு கிழக்கு 2006ஆம் ஆண்டிலே இணைந்திருந்து பிரிக்கப்பட்ட பொழுது, 18 ஆண்டுகள் இணைந்திருந்த வடகிழக்கு பிரிக்கப்பட்ட பொழுது இந்தியாவால் அதை தடுக்கவும் முடியவில்லை. இந்தியா தொடர்பாக எந்த விதமான செய்திகளையும் சொல்லவில்லை என்ற ஏக்கம் தமிழரிடம் இன்றும் உண்டு. ஆகவே 13ஆம் திருத்தம் என்பது கூட ஒரு மிக கனதியான அல்லது மக்களுக்கு ஏதாவது தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் உரிமையை வழங்கக்கூடிய ஒரு அரசியல் வெளியை உருவாக்கக்கூடிய தீர்வு திட்டமாக அது அமையவில்லை என்ற ஆதங்கம் இன்றும் உண்டு. ஆகவே இந்தியா தமிழர் தரப்பாக இலங்கையிலே ஒப்பமிட்டு தன்னுடைய நலன்களை இந்தியா காப்பாற்றி கொண்டதா இல்லையா என்பதற்கப்பால் தமிழர் நலன் தொடர்பில் இந்தியா அதிகமாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. ஆகவே பாரத பிரதமருடைய வருகை என்பது ஈழத்திலே வாழுகின்ற, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள் தங்களுடைய அரசியல் உரிமைகளை, தாங்கள் இழந்து போன தங்களுடைய இறைமையை மீட்கும் வகையிலான தங்களுக்கே உரித்தான சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் உரிமையை பெறுவதற்கு இந்தியா அதற்குரிய பூரண ஆதரவை வழங்க வேண்டும் என்பது தமிழர்களுடைய மிகப்பெரிய அவாவும் கோரிக்கையும். குறிப்பாக 2015ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி இலங்கையின் பாராளுமன்றத்திலே பாரதத்தினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றுகிற பொழுது இலங்கை பாராளுமன்றத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார், நான் ஒரு முதலமைச்சராக 12 ஆண்டுகள் பதவி வகித்தவன், அதிகாரங்களுடைய எல்லைகள் எனக்கு தெரியும். அந்த வகையிலே இலங்கையிலே காணப்படுகின்ற தமிழர்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பதில் ஒரு கூட்டுறவு சமஷ்டி முறை மிகவும் முக்கியமானது, பெருமதியானது. அந்த முறை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள் என்று 2015ஆம் ஆண்டிலே அவர் மார்ச் மாதம் 15ஆம் தேதி குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது அவர் திரும்பவும் 2010 ஆண்டுகள் கடந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அவர் இங்கே வருகிறார் என்றால் இந்த 10 ஆண்டுகளில் கூட்டுறவு சமஷ்டி பற்றியோ அல்லது ஒரு அரசியல் அதிகாரத்தினுடைய மீள பறிக்கப்பட முடியாத அதிகாரங்கள் பற்றியோ தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் உரிமை பற்றியோ மாறி மாறி வந்த அரசுகளால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் எட்ட முடியவில்லை. இந்தியாவாலும் அது தொடர்பிலே ஒரு அளவு கூட முன்னேற முடியவில்லை என்ற செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே பாரத பிரதமருடைய இந்த வருகை ஈழத்தமிழர்களுக்கு நன்மை தருமா அல்லது தொடர்ந்தும் இந்தியாவோ எங்களை கைவிட்டு விட்டது, இந்தியா எங்களுக்கு எதனையும் செய்யவில்லை என்ற அந்த தமிழ் மக்களிடம் இருக்கிற எண்ண அலையை அது இன்னும் வளர்த்து செல்ல போகிறதா?